இது வந்து pyrite stone. இந்த pyrite ஸ்டோன் வந்து இது பியோர் கிறிஸ்டல். அதனால வந்து ரொம்ப ஷைனிங்காக அப்படிலாம் இருக்காது. ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அது மாதிரி. ஏன்னா பியோர் ஃபார்ம் ஆஃப் கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்டல் யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இது மெயினாக வந்து பிஸ்னஸ் அட்ராக்ஷன்ஸ்க்கு, கிளைண்ட் அட்ராக்ஷன்ஸ்க்கு, நல்ல பண வரவுக்கு, நம்ம அந்த இருக்கிற இடத்துல வந்து நல்ல செல்வ செழிப்பாக அதிகம் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுற ஏரியாவில் நம்மளோட வீட்டுக்கு நல்ல பண வரவை ஏற்படுத்திக்கிறதுக்கு, இது எல்லாமே நமக்கு ஒரு பண வரவுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். இதுதான் வந்து pyrite. இந்த பைரைட்டோட bracelet டை நீங்கள் கையில் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்பவே நல்ல சீக்கிரமாகவே சேஞ்சஸ் தெரியும். அதே மாதிரி இது எல்லாமே பியோர் கிறிஸ்டல்ஸ்க்கு உண்டான சர்டிஃபிகேட்டோட தான் உங்களுக்கு வந்து நம்மளோட கிறிஸ்டல்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, 21 days Reiki energise பண்ணின கிறிஸ்டல்ஸ். ஸோ இந்த கிறிஸ்டல்ஸ் வந்து நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, இல்லை வந்து பயோவில் லிங்க் இருக்குது, அது த்ரூவாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்.